Dravida Munnetra Kazhagam நிறைவடைந்து இன்னைக்கு நான்காவது ஆண்டில் அவங்க அடியெடுத்து வைக்கிறாங்க. நான் இப்ப சென்னைக்குள்ள அடியெடுத்து வைக்கிறேன். அதனால நான் அதை வந்து சொல்ல, எங்களது வந்து சொல்லாட்சி இல்லை செயலாட்சி அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். செயல் இல்லாத ஆட்சியாகத்தான் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாவட்ட தலைவர், காங்கிரஸை சார்ந்தவர், கூட்டணி கட்சியை சார்ந்தவர், எட்டு நாட்கள் ஆகியும் எந்த துப்பும் தொடங்கல. ஆக அவர்களை அங்க போய் டெல்லியில போய் கைது செய்கின்ற அந்த சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் வார்த்தைகள் தப்பு. பெண்களை பற்றி யார் பேசினாலும் எனது முதல் கண்டன குரல் என்னோடதா தான் இருக்கும். ஆனா அதே நேரத்துல சட்டத்தை சட்ட ரீதியாகத்தான் அணுகணும். சட்ட ரீதியாக அணுமா அணுகாமல் வன்முறை ரீதியாக அணுகிட்டு இவர்கள் மற்ற தன்னை பற்றி சொன்னதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு, இப்ப கஞ்சா வைத்திருக்கிறார் என்று ஒருவரை கைது செய்யும் பொழுது கஞ்சா கடத்தல்காரரே நீங்க வச்சிருந்தீங்களா, உங்களை என்ன செய்யறது? ஆஹ் கஞ்சா பொட்டலம் வச்சிருந்தா கைது செய்யணும் தப்பு, கஞ்சா வச்சிருக்கிறது தப்பு. ஆனா எப்படி வைக்கப்பட்டார்னு எனக்கு தெரியாது. ஆனா அதே நேரத்துல கஞ்சா வைத்திருப்பவர்களை கைது செய்யத போல அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறது போல கஞ்சா கடத்தல்காரரே கூட வச்சுட்டு நீங்க அரசியலையும் நடத்துனீங்க, திரைத்துறையும் நடத்துனீங்க. இன்னைக்கு இவங்க அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், ஆஹ் ஸ்டாலினின் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு திரைத்துறையில் முதலீடு செய்தவர்களாகவும் ஆஹ் கடத்தல்காரர்கள் இருக்கா. சாதிக்கலாம் சாதிக்கலாம் நினைத்து கொண்டிருக்கும் போது சாதிக்க தான் நீங்க கையில வச்சுட்டு இருந்தீங்க. ஆக இதுதான் உங்களோட முழுமையான சாதனை. ஒரு மாவட்ட தலைவர், மரியாதைக்குரிய சகோதரர், எட்டு நாட்களாக உங்களால கைது செய்ய முடியல. ஆனா யாராவது யூடியூப்ல போட்டாங்கன்னா அவங்களுக்கு நேரா போயிடுவீங்க. நீங்க தான் பத்திரிகை சுதந்திரத்தை பத்தி பேசுறீங்க. நாங்க என்னைக்குமே பெண்களுக்கு மரியாதை கொடுக்காதவர்களை கடுமையாக கண்டிப்போம். ஆனா அதே நேரத்துல யாருக்கு காண்பிக்கின்ற அவசரத்தை நீங்கள் ஒரு மாவட்ட தலைவர் உங்க கூட்டணி கட்சியில வேண்டுமென்றே மறைக்கிறீர்களான்னு தெரியல. அதற்கு இது உயர் புலனாய்வு துறைகளை ஈடுபடுத்த வேண்டுமா என்பதும் நமக்கு ஒரு சிந்தனையாக இருக்கிறது. அதே மாதிரி நேற்று என்னொன்னு கேள்விப்பட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்த உடனே பி கே வந்தாருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸ்டாலின் டிஎம்கேவை நம்பல, பிகேவை தான் நம்புறாரு. ஆக டிஎம்கேவை ஏன் நம்பலன்னா சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, வெறும் பேரு மட்டுமே வச்சுட்டு போறாங்க. அவங்க எந்த சாதனையும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நடக்கல. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை அவர்கள் நேரடியாக சந்திக்கவே முடியாது. அதை நாங்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த ஆட்சி, அதாவது அண்ணன் சுப்பிரமணியன் சொல்றார், நீட்ல ஒரு குளறுபடி வந்த உடனே ஆட்சி மாற்றம் வரணுமா? அப்போ ஒரு மாவட்ட தலைவரை கண்டுபிடிக்க முடியல, ஒரு கஞ்சா கடத்தல்காரரை கூட வச்சிருந்தீங்க, இன்னும் வந்து வேங்க வயல்ல என்ன பிரச்சனை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஒரு ஒரு வேங்க வயல்ல யாரு மலம் சேர்த்தார்கள் என்பதை கூட கண்டுபிடிக்க முடியாம நம் சகோதரர்கள் எந்த தண்ணியை குடிக்கணும் அப்படின்னு அதற்கு ஒரு பிரச்சனை வந்தும்போது சொல்றாங்க, நாங்க என்ன சாப்பிடணும் அப்படின்னு நாங்க தான் முடிவு பண்ணுவோம், நாங்க என்ன பேசணும் நாங்க தான் முடிவு பண்ணுவோம், என்ன மொழி பேசணும் என்ன. ஆனா நமது சகோதரர்கள் வேங்கை வெயில்ல என்ன தண்ணி குடிக்கணும்னு கூட அவங்களுக்கு உரிமை இல்லை. ஆனா அதை அவர்கள் அசுத்தம் செய்துவிட்டு இவர்கள் சுத்தமாக இருப்பதை போல பேசுகிறார்கள். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முற்றிலும் தோல்வி அடைந்த ஆட்சி. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவர்கள் எந்த விதத்திலும் சந்திக்க முடியாது, நேரடியாக சந்திக்க முடியாது. மக்கள் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.